கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, நான்கு வகையான நியாய தீர்ப்பை குறித்து தேவன் கொடுக்கிறார். முதலாவது நியாய தீர்ப்பு சர்ப்பத்துக்கு கொடுக்கிறார். இரண்டாவது நியாய தீர்ப்பு சாத்தானுக்கு கொடுக்கிறார். மூன்றாவது நியாய தீர்ப்பு ஏவாளுக்கு கொடுக்கிறார். நான்காவது நியாய தீர்ப்பு ஆதாமுக்கு கொடுக்கிறார். நாம் ஒவ்வொருவருக்கு கொடுக்கிற நியாய தீர்ப்பு ஒவ்வொரு நாளாக நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாக அடியேன் விரும்புகிறேன். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட உடனே பயந்து போய் ஒளிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பதாக கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பயப்படலை. தேவ பிள்ளைகளே, ஏவாளை சிருஷ்டித்து ஆதாமிடத்தில் அழைத்து கொண்டு வரும்போது அப்ப பயப்படாத ஏவாள் ஆதாம் இப்போது தேவனை பார்ப்பதற்கு பயப்படுகிறாங்க. தேவ பிள்ளைகளே, மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா, தேவன் தோட்டத்துல உலாவினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூல மொழியில ஆதாம் ஏவாளை கர்த்தனவனா உலாவினார் என்பதற்கு தேடுகிறார். தேடி பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்றார். தேவ பிள்ளைகளே, ஆதாம் இருக்கிற இடம் தேவனுக்கு தெரியும். தெரிந்தும் கூட கர்த்தர் கூப்பிடுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னா, தேவன் பரிசுத்தர், ஆதாம் பாவியாகி விட்டார். இந்த இரண்டு பேரும் சேர முடியாத நிலையில எவைகள் கொருக்குல வந்தது என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, ஆதாமுக்கும் கர்த்தருக்கும் இடையில காணப்பட்டது பாவமாக இருந்தது. தேவனும் ஆதாமிடத்துல போக முடியல, ஆதாமும் தேவனிடத்துல வர முடியல. இதுக்கு காரணம் கர்த்தர் பரிசுத்தர், ஆதாம் பாவியாக போய்விட்டார். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் என்று கேட்கிறார். தேவ பிள்ளைகளே, புசிக்க வேண்டாம் என்று உனக்கு வில விலக்கிருந்த கனியை புசித்தாயோ என்று கேட்கிறார். அது மாத்திரம் அல்ல, அதே மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன? நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீ புசித்தது என்ன என்று கேட்டபோது ஏவாள் கர்த்தரிடத்துல என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்று சொல்லியிருப்பார். ஆனா நிச்சயமா கர்த்தர் மன்னித்திருப்பார். ஏவாள் சர்ப்பத்தின் மீது பழிய போட்டாங்க. சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, ஆதாம் இடத்துல கேட்கிறார், ஆதாமே என்று கேட்டபோது ஆதாமும் சொல்லுகிறார், நீர் என்னோடு இருக்கும்படி கொடுத்த மனைவியானவளே அந்த கனி எனக்கு கொடுத்தாள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஒருவனுக்குள்ள பாவம் வந்துவிட்டா பழிய மற்றவர்களிடத்துல போடுவதற்கு ஆட்களை காரணங்களை தேடுவாங்க. நான் பாவி என்று ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. ஒரு மனுஷனுக்குள்ள பாவம் வருமானா நேர்மை அவர்களை விட்டு போயிடுங்க. அந்த நிலையில தான் ஆதாமும் ஏவாளும் இந்த இடத்துல நம்மனா காணப்பட்டாங்க. கர்த்தர் தோலுடைய கொடுத்து தோட்டத்துக்கு வெளியே நம்மனா அவர்களை அனுப்பினார் என்று ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். அனுப்புனது மாத்திரம் இல்லாம ஜீவ விருட்சத்திற்கு கர்த்தர் அவனா காவல வைக்கிறார். வீசி கொண்டிருக்கிற பட்டயத்தை கேருபினிடத்துல கொடுத்து அவனா வைக்கிறார். தேவ பிள்ளைகளே, எதற்காக அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அதை காவல் வைப்பதற்கு கர்த்தர் பட்டயத்தை இந்த இடத்துல பயன்படுத்துகிறார் என்று சொன்னா, ஆதாம் மேல இருக்கிற நம்பிக்கை தேவனுக்கு போயிடுச்சுங்க. ஆகவேதான் அந்த கனிக்கு கர்த்தர் அவனா காவல் வைக்கிறத பார்க்கிறோம். கர்த்தர் நம்பி நம்மை நம்பி கர்த்தர் நம்மை நம்பிதான் ஊழியத்தை கொடுக்கிறார். இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உண்மை உள்ளவன் என்று எண்ணி கர்த்தர் இந்த ஊழியத்திற்கு என்னை ஏற்படுத்தினார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அந்த இடத்துல உண்மை உள்ளவன் என்று சொல்லப்பட்டதற்கு மூலமொழியினுடைய அர்த்தம் என்ன? பவுல் இந்த ஊழியத்தை நிறைவேற்றுவான் என்று சொல்லி தேவன் பவுல் மேல நம்பிக்கை கொள்ளுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம நம்பி கொடுத்ததான ஊழியத்துல பாவம் வந்து விட்டா நம்ம மேல இருக்கிற நம்பிக்கை தேவனுக்கு போயிடும். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் அல்ல, அந்த ஊழியத்தை பாவம் நமக்குள்ள வருமானா ஊழியத்தையும் கொடுக்க மாட்டாரு. கொடுத்த ஊழியத்தை நம்மனா கர்த்தர் எடுக்கிறவராக இருக்கிறார். எப்படி சவுலை விட்டு பரிசுத்த ஆவியானவரை எடுத்துட்டாரு, கொடுக்கப்பட்ட ராஜபாரத்தையும் எடுத்துட்டாரோ, அதே போல ஆண்டவர் சொல்றார் சவுலை பார்த்து, நீ ராஜாவா இராதபடி நான் உன்னை புறக்கணித்தேன் என்று சொல்லி ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். சரி தேவனுடைய பிள்ளைகளே, ஆக கர்த்தர் நம்மை நம்பி ஊழியத்தை கொடுக்கிறாருங்க. அதை நிறைவேற்றுகிற பிள்ளைகளா இருக்கணும். ஆதாம் மேல நம்பிக்கை போனது நிமித்தம்தான், அதாவது வீசுகிற பட்டயத்தை நவனா ஜீவ விருட்சத்திற்கு நவனா கர்த்தர் காவலை வைக்கிறார். சரி தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினான்குல இருந்து இருபது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தர் நான்கு பேருக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். முதலாவது சர்ப்பத்துக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, சாத்தானுக்கு முதல்ல இடம் கொடுத்தது சர்ப்பந்தான். ஆகவே முதலாவது சர்ப்பத்துக்கு கர்த்தனம்னா மூன்று விதமான நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இந்த சத்தியங்களை நம்ம ஒவ்வொரு நாளாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு அதை சர்ப்பத்துக்கு கொடுத்த நியாய தீர்ப்பு குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், மிருகங்களுக்குள்ள சபிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, திரும்ப சொல்றேன், சர்ப்பத்துக்கு கொடுக்கப்பட்ட நியாய தீர்ப்பு மிருகங்களுக்குள்ள சபிக்கப்பட்டு இருப்பாய் என்று சொல்லுகிறார். இது எபிரேய விளக்கம். ஒன்று அவமானம், இன்னொன்று தாழ்த்தப்படுதல். எல்லா மிருகத்துக்கு முன்பதாகவும் நீ அவமானப்படுவாய், தாழ்த்தப்படுவாய் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, சாத்தானுடைய கிரியைகளாய் இருக்கிற பாவத்துல ஒன்றுக்கு நாம் இடம் கொடுத்தா கூட நம்ம ஊழியத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, மற்றவருக்கு முன்பதாகவும் அவமானமும் தாழ்த்தப்படுதலை நம்மனா நம்ம சந்திக்க வேண்டியதாய் காணப்படும். இரண்டாவது, நீ வயிற்றினால் நகருவாய் என்று சொல்லுகிறார். இது எபிரேய விளக்கம் சாபம். இரண்டாவது நியாயத்தீர்ப்பு என்னன்னா சாபத்தை கர்த்தர் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் படைக்கும் போது சர்ப்பமானது நாலு கால் உடையதாக உடும்பு போல அது நடந்து போகிறதாக காணப்பட்டது. இப்போ ஆதாம் ஏவாள இந்த சர்ப்பம் வஞ்சித்தது நிமித்தமாய் கர்த்தர் நான்கு கால்களை எடுத்தார். இப்போ வயிற்றினால நகர்ந்து போக முடியாது, ஊர்ந்து போக முடியாது. கர்த்தர் ஊரினத்துல நம்மனா இந்த சர்ப்பத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, நீ வயிற்றினால நகருவாய் என்பது மூல மொழியில இரண்டாவது நியாயத்தீர்ப்பு என்னவென்று சொன்னா சாபங்க. பாவம் நமக்கு ஒரு நாளும் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. சாபம் வேதத்துல சொல்லப்பட்டு இருக்குது. ஒருவனுக்குள்ள பாவம் வருமானா அவன் சந்ததி மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் கர்த்தர் விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். அதே அவங்க பாவம் செய்யாம கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக காணப்படுவார்கள்னா ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது நியாய தீர்ப்பு சர்ப்பத்துக்கு நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை நக்குவாய் தின்பாய் என்று சொல்லுகிறார். இது சர்ப்பத்துக்கு கொடுத்த தண்டனைங்க. நீ மண்ணையும் அதாவது விழுந்து போன அதாவது மர இலைகளையும் என்ன பண்ணுவ, நீ தின்பாய் என்று கர்த்தர் என்ன பண்ணா தண்டனை கொடுக்கிறார். அதற்கு முன்பதாக ஏதாகிலும் பழம் ஏதாகிலும் சாப்பிட்டு இருக்குமான்னு தெரியல. ஆனா தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மண்ணை அதை நக்குவாய் தின்பாய் என்று சொன்னது சர்ப்பத்து கொடுத்த தண்டனைங்க.
தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்ம பாவம் செய்வோமானா நமக்கு எதை கொடுப்பார்னா தண்டனை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். யோசுவா சொல்லுவார் இல்லையா, இந்த எரிகோ பட்டணத்தை திரும்ப எடுத்து கட்டுகிறவனுக்கு அது அஸ்திபாரம் போடும்போது அவன் மூத்த மகனையும் அதுக்கு அரிக்கால் வாசல் வைக்கும்போது அவன் இளைய மகனையும் சாக ஒப்பு கொடுப்பான் என்று தண்டனை சாபத்தை கூறினார். அதை செய்த அந்த பின்னாட்களில் வருகிற ராஜா செய்தார். தேவ பிள்ளைகளே, அது அஸ்திபாரம் போடும்போது அவன் மூத்த மகனையும் அதுக்கு அரிக்கால் வாசல் வைக்கும்போது அவர் இளைய மகனையும் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய். இதுதாங்க தண்டனை. சர்ப்பத்துக்கு கர்த்தரு முதலாவது நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறார். காரணம், சாத்தானுக்கு முதல்ல இடம் கொடுத்தது சர்ப்பந்தான். ஆகவே முதல்ல சர்ப்பத்துக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறார். மூன்று காரியம்: நீ மிருகங்குள்ளக்குள்ளே சபிக்கப்பட்டிருப்பாய், அவமானம், தாழ்த்தப்படுதல் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, நீ வயிற்றினால நகருவாய், இது சாபம். மூன்றாவது, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று சொல்றார். இதுதான் சர்ப்பத்து கொடுத்த தண்டனை. தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் அடுத்தது சாத்தானுக்கு கர்த்தர் நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். இதை குறித்து வருகிற நாட்களில் பார்க்க போகிறோம். ஆகவே கர்த்தர் நம்ம நம்பி இருக்கிறார், நம்மளை நம்புகிறார். என் பிள்ளை ஊழியம் செய்யும், என் பிள்ளை பரிசுத்தமா இருக்கும், என் பிள்ளை வசனத்தை கை கொள்ளும், எனக்கு ஏற்றவனாய் காணப்படுவான், ஆவிக்குரிய கனிகளை உடையவனாய் இருப்பான் என்று கர்த்தர் நம்ம நம்புகிறார். ஆகவே அவருடைய நம்பிக்கை நிறைவேற்றுகிற பிள்ளைகளா இருப்போம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.